Hi friends, I'm Karthik, Dhuruvam Academy. Okay, நம்ம 10th new book Tamil வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். 10th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 இயல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இயலாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, முதல் இயலோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா அமுத ஊற்று, சரிங்களா? அமுத ஊற்று அப்படிங்கிறது ஒரு சாப்டர், சரிங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் பகுதி கொடுத்துருப்பாங்க, உரைநடை கொடுத்துருப்பாங்க, இலக்கண பகுதி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து செய்யுளும் உரைநடையும் பார்ப்போம், சரிங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அமுத ஊற்று அப்படிங்கிற இயல்ல முதல் இயல்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே அப்படிங்கிற செயல் பகுதி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம முதல் இயல்ல அமுத ஊற்று அப்படிங்கிற முதல் இயல்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் செயல் பகுதி வந்து பார்க்க போறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, அன்னை மொழியே, சரிங்களா? அன்னை மொழியே அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளோட தாய்மொழியை தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? நம்ம தாய்மொழியை தான் வந்து அன்னைன்னு சொல்றாங்க, அதுதான் அன்னை மொழியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இந்த அன்னை மொழியோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். ஓகேவா? அன்னை மொழியே அப்படிங்கிறதோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு, சரிங்களா? நமக்கு கொடுத்திருக்கிற பாடல் வந்து பாத்தீங்கன்னா இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல இருந்து வெவ்வேறு தலைப்புல உள்ள பாடல்களை தான் நமக்கு கொடுத்திருக்காங்க, சரிங்களா? இங்க பாருங்க, வெவ்வேறு தலைப்புனா இங்க பாருங்க, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்தாய் வாழ்த்துல அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிற பாடலும், அதுக்கப்புறம் முத்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிறதுல செப்பரிய நின்பெருமை அப்படிங்கிற பாடலும் கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுமே இருவேறு தலைப்புல இருக்கு, சரிங்களா? இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க, சரிங்களா? அதான் அதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சரிங்களா? கனிச்சாறு அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் வந்து யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பாடல் வரியில வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி தான் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இங்க பாருங்க, அன்னை மொழியே அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா தமிழ் மொழி, சரிங்களா? நம்ம தமிழ் மொழியை தான் அன்னை மொழியே அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அதே மாதிரி நம்ம தமிழ் மொழி வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, முன்னைக்கும் முன்னைனா ரொம்ப பழமையான மொழி அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ரொம்ப பழமையான சிறப்பு மிக்க மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கன்னிக்குமரி கடல் கொண்ட அப்படின்னா குமரி கண்டம், சரிங்களா? குமரி கண்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே பழமையான கண்டம் வந்து எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா குமரி கண்டம், சரிங்களா? அந்த அளவுக்கு ரொம்ப பழமையான மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மன்னி, மன்னினா நிலைத்திருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? யாராலையும் அழிக்க முடியாத மொழி தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கனிச்சாறு அப்படிங்கிற நூல், சரிங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா அழகார்ந்த செந்தமிழே அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் செப்பரிய நின் பெருமை அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்க? தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்படிங்கிறப்ப தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி சொன்னாலே அது வந்து பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. அதாவது அன்னை மொழியே. சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுனாலே என்னது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி செயல் பகுதியை பொறுத்தவரையும் கொஸ்டின் வந்து எப்படி வேணாலும் கேட்பாங்க. சரிங்களா? இந்த பாடல் வரி கொடுத்துட்டு அந்த பாடல் வரியோட ஆசிரியர் வந்து யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாடல் வரியோட நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு இப்ப அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே அப்படிங்கிற பாடல் வரியோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அதே மாதிரி இந்த பாடல் வரியோட நூல் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கனிச்சாறு அப்படின்ற மாதிரி நீங்க எழுதுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால அது மாதிரி நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செயல் பகுதியை பொறுத்தவரையும் இந்த பாடல் வரிகளை நம்ம ஞாபகத்துல வச்சுட்டு தான் ஆகணும். சரிங்களா? வேற ஆப்ஷனே கிடையாது. ஸோ இதை படிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, ஒவ்வொரு செயல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நூல்வெளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுல அந்த ஆசிரியரோட சிறப்பு அம்சத்தை பத்தி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுல பாக்குறதுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கும். ஸோ அதை ஒரு ஃப்ளோ சார்ட்டா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதை வச்சு நான் சொல்றேன். இங்க பாருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, அன்னை மொழியே அதோட ஆசிரியர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அன்னை மொழியே அதோட ஆசிரியர் வந்து யாரு? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அதே மாதிரி பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா துரைமாணிக்கம். சரிங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து என்னது? துரைமாணிக்கம். அதே மாதிரி பாவலரேறு பெருஞ்சித்திரனார் வந்து பாத்தீங்கன்னா நூல்கள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளி பறவைகள். சரிங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய நூல்கள். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, தென்மொழி தமிழ் சிட்டு அப்படிங்கிற இதழ்கள் மூலயமா தமிழ் உணர்வை வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்தவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இவருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது யாருடைய திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? இப்படிதான் கொஸ்டின் ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நோட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்புல ரெண்டு இருவேறு பாடல்களை வந்து எடுத்திருக்காங்க. தமிழ்தாய் வாழ்த்து, முத்துற்றோம் யாண்டும். சரிங்களா? அதுலதான் தமிழ்தாய் வாழ்த்துல அழகார்ந்த செந்தமிழே, அதே மாதிரி முத்துற்றோம் யாண்டும் அப்படிங்கிறதுல செப்பரிய நின்பெருமை அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஓகேவா? பாக்கியெல்லாம் நோட்ஸ் மாதிரி நீங்கள் இதை பார்த்து நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த லெசன் படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இங்கே பாருங்க. சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மலர்ந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க சச்சிதானந்தன் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதையும் நோட் பண்ணீங்க. அதாவது சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மலர்ந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சச்சிதானந்தன், க சச்சிதானந்தன். சரிங்களா? இதையும் நோட் பண்ணீங்க. சரிங்களா? ஓகே, அதே மாதிரி இந்த லெசனை பொறுத்த வரையும் இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். சரிங்களா? எப்போவுமே நோட்ஸ் எடுத்து படிங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மைண்ட்ல நிற்கும். சரிங்களா? இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளோ சார்ட் மாதிரி கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இது மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. இது மாதிரி நோட்ஸ் எடுத்து படிங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம அன்னை மொழியே அப்படிங்கிற செயலுக்கு உண்டான SHOTCUT வந்து நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பாருங்க, இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரிங்களா? பெரிய சித்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? அதாவது பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது பெரிய சித்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. இந்த பெரிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, அன்னை மொழியே அப்படிங்கிறது வந்து என்னது, நம்ம ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி அன்னை அப்படிங்கிறது நம்ம தாய்மொழியோட சிறப்பை பத்தி பேசுறது தான் அன்னை மொழியே. அதாவது நம்ம தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி பேசுறது தான் வந்து பாத்தீங்கன்னா அன்னை மொழியே. அப்ப சித்தர்கள், பெரிய சித்தர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தமிழ் மொழியோட சிறப்பை பத்தி தான் பேசுவாங்க. சரிங்களா? அப்ப அன்னை மொழியே அப்படிங்கிறப்ப பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடணும். சரிங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அப்படின்னாலே அன்னை மொழியே அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, இந்த லெசன் ஃபுல்லாவே இவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சித்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சித்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. ஏன்னா எப்பவுமே பெரிய சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல வந்து ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாங்க. அது வந்து மாணிக்கத்திலே போட்டிருப்பாங்க. சரிங்களா? மாணிக்கத்துல செஞ்ச ருத்ராட்ச மாலை தான் போட்டிருப்பாங்க. அதனாலதான் அவரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா துரை மாணிக்கம் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. அதாவது பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா துரை மாணிக்கம். சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட நூல்கள் வந்து பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இதுல வந்து பெருஞ்சித்திரனார் அப்படிங்கிறது பெரிய சித்தர் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே, அதை வச்சுதான் நம்ம இதுல SHOTCUT சொல்ல போறோம். இப்ப வந்து பெரிய சித்தர், சரிங்களா? பெரிய சித்தர் வந்து பாத்தீங்கன்னா 100 வருஷம் வாழ்வாங்க. உலகத்திலேயே 100 வருஷம் வாழக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய சித்தர் தான். அப்ப உலகியல் 100 அப்படின்னாலே பெரிய சித்தர் அப்படின்னு அர்த்தம். பெரிய சித்தர்னா பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாவிய கொத்து. பாவிய கொத்துனா இப்ப நம்ம பாவம் செஞ்சுட்டோம், நிறைய பேர் பாவம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள கொத்தா பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, பெரிய சித்தர்கள்லாம் சாபம் விட்டுருவாங்க. சரிங்களா? பெரிய சித்தர்கள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, யாரும் பாவம் செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள கொத்தா பிடிச்சி என்ன பண்ணுவாங்க, சாபம் விட்டுருவாங்க. அதான் வந்து பாவிய கொத்து அப்படின்னாலே என்னது, பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுங்க. பெரிய சித்தர்னாலே பெருஞ்சித்திரனார். ஓகேவா? அதுக்கப்புறம் பாருங்க, நூறாசிரியம்.
அதாவது பெரிய சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரமம் வச்சிருப்பாங்க. 100 ஆசிரமம் வச்சிருந்தாதான் அவங்க வந்து பெரிய சித்தரே. சரிங்களா? 100 ஆசிரமம் வச்சிருந்தாதான் அவங்க வந்து பெரிய சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நூறாசிரியம் அப்படின்னாலே பெரிய சித்தர் அப்படின்னு அர்த்தம். அப்ப பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அதே மாதிரி பெரிய சித்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனிச்சாறு, கனி தான் சாப்பிடுவாங்க, பழங்கள் தான் சாப்பிடுவாங்க. அப்ப கனிச்சாறு அப்படின்னாலே பெரிய சித்தர் அப்படின்னு அர்த்தம். அப்ப பெரிய சித்தர்னாலே பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அதே மாதிரி என் சுவை என்பது இங்க பாருங்க, அதாவது கனி வகையிலே வந்து பாத்தீங்கன்னா 80 வகையான சுவைமிக்க கனிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சித்தர்கள்லாம் சாப்பிடுவாங்க. அப்ப என் சுவை 80 அப்படின்னாலே பெரிய சித்தர், பெரிய சித்தர்னாலே பெருஞ்சித்திரனார் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுங்க. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, மகப்புகு வஞ்சி. சரிங்களா? மனசுல வந்து எதுவும் வஞ்சம் வச்சிருந்தோம்னா பெரிய சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? அதான் வந்து மகப்புகு வஞ்சி. அதாவது மனசுல எதுவும் வஞ்சம் வச்சிருந்தோம்னா என்ன பண்ணுவாங்க, பெரிய சித்தர்கள்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்ப பெரிய சித்தர்னா யாரு, பெருஞ்சித்திரனார் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? அதே மாதிரி பள்ளி பறவைகள், அதாவது பெரிய சித்தர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பள்ளிகள் வந்து நடத்துவாங்க. அங்க பாத்தீங்கன்னா பறவைகள் வந்து நிறைய இருக்கும். சரிங்களா? எப்பவுமே நம்ம ஸ்கூல்ல இருக்கிற மாதிரி அப்ப அந்த காலத்துல பெரிய சித்தர்கள் நடத்துற அந்த பள்ளியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள் வந்து இருக்கும். அதான் பள்ளி பறவைகள் அப்படின்னாலே என்னது, பெரிய சித்தர்கள். அப்ப பெருஞ்சித்திரனார் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. சரியா? ஓகே. அதுக்கப்புறம் பாருங்க, பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் எழுதிய இதழ்கள் வந்து கொடுத்திருக்காங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு. சரிங்களா? தென்மொழி அப்படிங்கிறப்ப எப்பவுமே பெரிய சித்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேசுறது வந்து பாத்தீங்கன்னா தேன் மாதிரி இருக்கும். தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா பேசுறது தேன் மாதிரி இருக்கும். அதான் வந்து தென்மொழி. சரிங்களா? தென்மொழினாலே பெரிய சித்தர்கள், பெரிய சித்தர்கள்னாலே என்னது, பெருஞ்சித்திரனார். சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ் சிட்டு. சரிங்களா? தமிழ் சிட்டு அப்படிங்கிறப்ப இப்ப பெரிய சித்தர்கள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் எங்கேயுமே சீட்டு கிடைக்காது. சரிங்களா? அவங்க வந்து ஃபுல்லா தமிழ்லேயே படிச்சதுனால அவங்களுக்கு எங்கேயுமே சீட்டு கிடைக்காது. அதனாலதான் தமிழ் சிட்டு அப்படின்னாலே பெரிய சித்தர்கள், பெரிய சித்தர்கள்னாலே என்னது, பெருஞ்சித்திரனார் அப்படின்ற மாதிரி ஞாபகத்துல வச்சுங்க. சரியா? ஓகே. அடுத்து பாருங்க, க சச்சிதானந்தன் அப்படின்றவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? யாரு? க சச்சிதானந்தன் அப்படின்றவங்க. சரிங்களா? இங்க வந்து சச்சிதானந்தன் அப்படின்றவங்கள சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுங்க. நம்ம சச்சின் விளையாட்டு வீரர் சச்சின் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கு வந்து தமிழ் வந்து சுத்தமா தெரியாது. அதனால அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, அவர் சாகிறதுக்குள்ள தமிழ் படிச்சுட்டு சாகணும், அப்படி இல்லைன்னா அவர் சாம்பல் கூட தமிழ் மணந்து தான் வேக வேண்டும் அப்படின்னு சொல்லி சச்சின் வந்து நினைக்கிறார். சரிங்களா? அப்படி ஞாபகத்துல வச்சுங்க. அதாவது சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு சொன்னவர் வந்து யாருன்னா சச்சிதானந்தன். சரிங்களா? சச்சினை வந்து ஞாபகத்துல வச்சுங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுவரையும் 10th new book தமிழ்ல இயல் 1ல அன்னை மொழியே அப்படிங்கிற செயல் பகுதி வந்து பார்த்தோம். இதே மாதிரி அடுத்தடுத்த டாபிக் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you. Dhuruvam academy இருந்து கார்த்திக்.